அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உலமா பெருமக்களே, எல்லோருக்கும் ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள். எப்பயுமே வருஷந்தோறும் தராவியுடைய பயான் சிந்தனைகள் அவ்வப்போது யாபப்படுத்துறது உண்டு. முதல் நாள் தராவி ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், இன்னும் உன்னிடத்திலேயே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் அப்படிங்கிற இந்த வசனம் சூரா ஃபாத்திஹா. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் 2 மாத காலங்கள் துவா செய்து இந்த துவாவுக்கு பிறகு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரமலானுடைய முதல் தராவீஹ். பகலிலே நோன்பும் இரவிலே இபாதத்து செய்யும் ஒரு பெரும் ஆரோக்கியமான ஒரு காலத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் இதை நமக்கு 30 நோன்புகளையும் 30 இரவுகளையும் 30 தஹஜத்தையும் அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி தருவானாக. ஆமீன். நமக்கெல்லாம் தெரிந்தது போல் ரமலானுடைய காலங்கள் 3 பத்துகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத், இரண்டாவது அவனால் கொடுக்கப்படுகிற மஃபிரத், மூன்றாவது அடியார்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டிருக்கிற நரகத்தினுடைய இத்துக்கும் மினன்னார் விடுதலை. முதல் பத்து அல்லாஹ் மர்ஹம்னி பரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் என்கிற துவாவை நாம் 10 தினங்கள் ஓதுவோம். ரமலானுடைய ஒரு நாள் பொழுது என்பது அல்லாஹ் அக்பர் பிற நாட்களை விடவும் 70 மடங்கு சிறப்பு என்று நமக்கெல்லாம் தெரியும். ரமலானுடைய காலங்கள் துவங்கி இருக்கிறது. இறந்து போனவர்களுக்கு அல்லாஹ் திரும்ப பூமிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அது ஒரு ரமலானிலே ஒரு நாள் பொழுதாக இருக்க வேண்டும் அவர்கள் கேட்பார்கள் என்றெல்லாம் நாம் ஹதீஸினுடைய விளக்கங்களில் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் கிருபையால் இன்றைக்கு முதல் தராவி சூரத்துல் ஃபாத்திஹா. எந்த சூறாவாக இருந்தாலும் எந்த தொழுகையாக இருந்தாலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் எந்த தொழுகையும் இல்லை. இது திறப்பு சூரா, சாவி சூரா என்றெல்லாம் இதற்கு பெயர் உண்டு. சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுடைய தாய் உம்முல் குர்ஆன் என்றும் அல்லாஹு தாலா உம்முல் கிதாப் என்றும் இந்த சூறாவை வைத்திருக்கிறான். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமை சேர்த்தால் 7 வசனம், பிஸ்மில்லா இல்லாமல் பார்த்தால் 6 வசனம். மொத்தம் இந்த 7 வசனங்களையும் அல்லாஹு தாலா மக்காவிலேயும் இறக்கி வைத்தான், மதினாவிலேயும் இறக்கி வைத்தான். இந்த ஒரு சூறா தான் 2 ஊர்களிலேயும் இறக்கப்பட்டது. இந்த சூறாவுடைய பரக்கத்திற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அன்ஸலல்லாஹு ஃபித் தௌராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தௌராத்திலேயும் அல்லாஹ் இப்படி ஒன்று இறக்கவில்லை, வலா ஃபில் இன்ஜீல், இன்ஜீலிலேயும் அல்ஹம்து சூராவை போல் இறக்கவில்லை, மிஸ்ல உம்முல் குர்ஆன், இந்த அல்ஹம்து சூராவை போல வேற எந்த நபிக்கும் அல்லாஹ் தரவில்லை, எனக்கு மட்டுமே இந்த அல்ஹம்து சூராவுடைய வாக்கியத்தை தந்திருக்கிறான் என்று குர்ஆனுடைய வசனங்களிலேயே இந்த 7 வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து சொல்வார்கள். குர்ஆனில் இது நல்ல சூரா என்று வேறொரு சூறாவில் ஒரு சூறாவை பற்றி பேசுவது என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும்தான். சூரத்துல் ஹிஜ்ரில் 87வது வசனத்தில் ஃபலக்கத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அஸீம், அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு கண்ணியமான குர்ஆனை கொடுத்தோம், இன்னும் அந்த குர்ஆனில் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய சபஅம் மினல் மசானி என்று சொல்லுகிற 7 வசனங்களை திரும்ப திரும்ப ஓதக்கூடிய வசனமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் இப்படின்ட்டு இது ரொம்ப நல்ல சூறா என்று குர்ஆனில் அல்ஹம்து சூறாவை வச்சு இன்னொரு சூறாவில் அல்லாஹ் பேசுகிறான். அப்போ குர்ஆனிலேயே ஒரு சூறா ரொம்ப சிறப்பு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மேன்மை பெற்றிருக்கிற ஒரு சூறா என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபி ஃபாத்திஹத்தில் கிதாபி ஷிஃபாஉம் மின் குல்லி தாயின், சூரத்துல் ஃபாத்திஹாவிலே எல்லா நோய்க்கும் உங்களுக்கு மருந்து இருக்கிறது. எந்த நீயத்திற்காக வேண்டி நீங்கள் ஓதி ஊதி கொண்டாலும் ஓதி பார்த்து கொண்டாலும் அல்லாஹ் அதிலே உங்களுக்கு ஒரு ஷிஃபாவை வைக்காமல் இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சூறாவினுடைய நிறைய விஷயங்கள் சிறப்புகள் நமக்கு தெரியும். ஏன்னா திரும்ப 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 ஓதி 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 இந்த சூறாவை நாம் அல்லாஹ் மனப்பாடமாகவே எல்லோருக்கும் ஆக்கி வைத்திருப்பான். யாரும் அல்ஹம்து சூறாவை உட்கார்ந்து மனப்பாடமாக்குனதில்லை, கேட்டு கேட்டே மனப்பாடம் ஆயிரும். அல்லாஹ் அப்படி ஒரு அற்புதமான சூறா இது. தப்சீரிலே இந்த சூறாவை குறித்து எழுதுகிற போது தப்சீர் குர்துபியிலே இடம்பெறுகிறது, இப்லீஸ் 4 இடங்களில் அழுதான் என்று. அல்லாஹ் தஆலா லஅனத்து செய்த போது ஹீனல் லஅனத், அவனை லஅனத்து செய்யப்பட்ட போது அவன் அழுதான். அஜாசில் என்கிற பெயர் வைத்து அழைத்த இறைவன் இப்லீஸ் என்று சொன்னபோது அவனுக்கு அழுகை வந்தது. எப்பயுமே திட்டாத ஒரு இறைவன் திடீரென்று திட்டுகிற போது, யாருக்குமே திட்டாத ஒருத்தர் ரொம்ப பிரியத்துக்குரியவர் திடீர்னு கோபமாக பேசுகிறப்ப அழுகை வந்துடும். இப்லீஸ் அப்படி அழுதான். இரண்டாவது, அவனை மினல் இஹ்பத்தி மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து வெளியிலே போ என்று அனுப்பிய போதும் அவன் அழுதிருக்கிறான். வஹீன பஅஸ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த போது அன்றைய தினத்தில் அழுதான். வஹீன அன்சலத் ஃபாத்திஹத்துல் கிதாப், பெருமானாருக்கு அல்ஹம்து சூரா இறக்கப்பட்ட நேரத்தில் அவன் அழுதான் என்று 4 இடங்களை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்ஹம்து சூராவுடைய தப்சீரிலேயே பதிவு செய்கிறார்கள். அப்போ இப்லீஸ் அழுததற்கு காரணம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அல்ஹம்து சூரா இறக்கப்பட்ட போது எதற்கு இதற்கு ஏன் அழுதான் என்று வருகிற போது இந்த வசனங்களை ஓதி ஓதி கேட்கிற போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதை கபூலாக்குகிறான். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு, உன்னால் கோவப்படுத்தப்பட்டவர்களுடைய வழியும் இல்லாமல், அதே போல லாலீன்களாக வழி மாறி போய்விட்ட அந்த கெட்டவர்களுடைய வழியும் இல்லாமல் எங்களுக்கு நல்லோர்களுடைய வழியை காட்டு என்று பிரார்த்திக்கிறதும், அதில் அவர்களுக்கு ஈமான் சரி செய்யப்படுவதும், ஒவ்வொரு நாளும் நான் செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பாவத்தையும் அல்லாஹ் இதை கொண்டு மன்னிக்கிறான் என்றும், இந்த வசனங்கள் இறங்கப்பட்ட போது இவ்வளவு பெரிய நன்மைகளை இந்த அடியார்கள் பெற்றுக்கொள்கிறார்களே என்கிற நினைத்து ஷைத்தான் அழுதான், ஷைத்தான் அழுதான் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அதே போல் இந்த அல்ஹம்து சூராவில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்கிற இந்த வார்த்தை அல்ஹம்து சூராவிலே பிஸ்மில்லாவை கழித்தால் 6 வசனம். முதல் 3 வசனம் அல்லாஹுவை புகழ்வதற்காக வேண்டி வந்திருக்கிற வசனம். எல்லா புகழும் இறைவனுக்கே, அவன் அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அருளாளன் கிருபையாளன், மாலிகி யௌமித்தீன், நாளை தீர்ப்பு நாளில் அவன்தான் அரசன் என்றெல்லாம் 3 வார்த்தை அல்லாஹுவை புகழ்ந்து, மீதம் இருக்கிற 3 வார்த்தை வசனங்கள் அல்லாஹுவிடத்தில் நாம் கேட்கக்கூடிய துவாவாக அல்ஹம்து சூரா வருகிறது. அதிலே 4வது வார்த்தையாக ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இந்த அடியார்களுக்கு சொல்லக்கூடிய முதல் உபதேசமே இந்த வார்த்தை தான். என்னையே வணங்குங்கள், என்னிடத்திலேயே உதவி தேடுங்கள். எதை கேட்டாலும் ரப்பிடத்திலே கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நமக்கு முதல் உபதேசமாக குர்ஆனிலே இதை சொல்லவும் செய்கிறான். ஆகவே ரமலானிலே நாம் எப்போது கை தூக்கினாலும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது, தொழுகைக்கு பிறகு துவா செய்வது, தஹஜ்ஜத்திலே துவா செய்வது, இஃப்தாரிலே துவா செய்வது, ரமலான் மாதம் முழுவதும் நமக்கான துவாவை மேம்படுத்தி கொள்வதற்குண்டான ஒரு மகத்தான மாதமாகும்.
அல்லாஹ்விடத்திலே கேட்பது என்பது அல்லாஹ் ரொம்பவும் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எதை கேட்டாலும் ரப்பிடத்திலே கேளுங்கள், நீங்கள் அல்லாஹ் அல்லாமல் வேறு இறைவனிடத்திலே அல்லது வேறு ஒருவரிடத்திலே கேட்பதை அல்லாஹ் ரோசப்படுகிறான், கேட்காமலேயே இருப்பதையும் அல்லாஹ் ரோசப்படுகிறான். ஏனென்றால் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய எதையும் அவன் மறுப்பதில்லை, மறப்பதில்லை, திரும்ப திரும்ப கேட்பதால் அவன் கோபப்படுவதில்லை. கைதூக்கிய ஒவ்வொரு கரங்களுக்கும் அல்லாஹ் ஏதாவது ஒரு நிஅமத்தை, அருள் கொடைகளை அல்லாஹ் தராமல் இருப்பதும் இல்லை. இமாம் ஹசாலி அவர்கள் எழுதுவது போல், அல்லாஹ் எந்த அளவுக்கு ரோசப்படுகிறான் என்றால், அல்லாஹ்விடத்திலே துவா செய்யாமல் அல்லது வேறு மனிதரிடத்திலே யாசகத்திற்காக வேண்டி எதிர்பார்க்கிற போது அல்லாஹ்விற்கு கோபம் வருகிறது. என்னிடத்திலே கேட்காமல் இவன் மனிதனிடத்திலே கேட்கிறான் என்று அல்லாஹ்வுக்கு ரோஷம் வருகிறது. அதற்கு உதாரணம் எழுதுகிறார்கள், நம் வீட்டு குழந்தை நம்மிடத்திலே ஒரு தந்தையிடத்திலே கேட்காமல் வேறு ஒருவரிடத்திலே போய் கையேந்தி எனக்கு இதை வாங்கி கொடு என்று ஒரு குழந்தை கேட்டால் ஒரு பெத்த தகப்பனுக்கு எந்த அளவிற்கு ஒரு ரோஷம் வருமோ அதைவிட பன்மடங்கு ரோஷம் ரப்பிடத்திலே கேட்காதவர்களை பார்த்து அல்லாஹ் கோபப்படுகிறான் என்றெல்லாம் வருகிறது. ஆகவே இய்யாக நஅபுது, ஒரு முஸ்லீம் அல்லாஹுவை தவிர வேறு யாரிடத்திலேயும் யாரையும் வணங்க மாட்டானோ அதே போலத்தான் வையாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்கிற இந்த கொள்கையையும் ஒரு முஸ்லீம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ஏந்துகிற கையை அல்லாஹ் ஒருபோதும் அவன் வெறுமனே அனுப்ப மாட்டான். ரமலானில் நமக்கான சிந்தனை இந்த நாட்கள் மட்டுமல்ல, எப்போதும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துவா செய்து கேட்டு பழகுங்கள். அந்த துவா நமக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நாம் கேட்கக்கூடிய விஷயங்களை அது சரியாக்கி வைக்கும், பலா முசீபத்துகளை தூரப்படுத்தும். எல்லாம் வல்ல இறைவன் முதல் தராவீகினுடைய இந்த வசனத்தை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுகிற பெரும் பேற்றை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.